வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் அடைக்கலாபுரத்தில் இருக்கக்கூடிய அதிசய ஆரோக்கிய அன்னை திருத்தலத்துக்கு தான். வாங்க போகலாம். சரியாக சொல்லணும்னா தூத்துக்குடியிலிருந்து இந்த அடைக்கலாபுரம் ஊர் 37 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குது. சொல்லப்போனால் 57 நிமிஷத்தில் நம்ம இந்த இடத்துக்கு வந்துடலாம். ரொம்ப அழகான ஒரு ஊர் இது. பாருங்கள், ஊரினுடைய ஆரம்பத்திலே அழகான ஆர்ச் போட்டிருக்காங்க பாருங்கள். அதிசய ஆரோக்கிய அன்னை திருத்தலம் அடைக்கலாபுரம். 2015 இந்த ஆர்ச்சி நிறுவப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி தான் போட்டிருக்கு வருஷம் அதில். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இங்கே ஒரு ஆலயம் தெரியுது. இதுதான் அந்த ஆலயமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் போனேன். அந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னா மறுசீரமைப்பு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு ஆலயமாக இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து அது கொஞ்சம் வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பக்கத்தில் ஒரு கெபியும் இருக்குது பாருங்கள். வெறும் கெபி மட்டும்தான் இருந்தது. மாதா சுரூபமோ அதில் எந்த ஒரு புனிதரின் சுரூபமோ இல்லை. இந்த வேலை நடக்கிறதுனால எல்லாம் கொண்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இந்த இடத்துலேருந்து இடதுபுறமாக திரும்பி நம்ம போகணும். வந்தாச்சி ஆலயத்திற்கு பாருங்கள், ஆலயத்தினுடைய வெளிப்புற தோற்றம். இந்த வெளிப்புறத்தில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். தூண்கள்லாம் வைத்து தாயே நலம் தருவாயே அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தோடு ஆலயத்தினுடைய முன்புற தோற்றம் இருக்கின்றது. சரி வாங்க, ஆலயத்திற்கு உள்ளே போய் பார்த்துட்டு மற்ற விஷயங்கள்லாம் பற்றி பேசலாம்.
அதிசய ஆரோக்கிய அன்னை மாதாவுடைய சுரூபம் ரொம்ப அழகாக இருந்தது. நற்கருணை பீடமும் அற்புதமாக இருந்தது. ஒரு பழமையான ஒரு ஆலயம். பல ஊர்களிலும் இருந்து பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து அன்னையை தரிசித்து செல்கின்றார்கள். கேட்ட வரமெல்லாம் தரும் தாயாகவும் நோயாளிகளின் பிணிகளை தீர்க்கக்கூடிய மருத்துவராகவும் விளங்கக்கூடிய இந்த அதிசய ஆரோக்கிய அன்னையை நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்கள். இந்த ஆலயத்தை பாருங்கள் முழுமையாக. ஆண்டவருடைய பாடுபட்ட சொரூபம் பக்கத்திலே பாருங்கள், புனிதர் இருக்காங்க, சமணசுகள், மாதாவுடைய பல்வேறு உருவங்கள், பல்வேறு பாருங்கள், எல்லா மாதாவும் இதில் இருக்கிறாங்க பாருங்கள். சகாய மாதா, வேளாங்கண்ணி மாதா, லூர்து மாதா, எல்லா மாதாவும் இருக்காங்க இங்கே பாருங்கள். பார்ப்பதற்கு பொறுமை வேணும் பாருங்கள். இந்த ஒரே இடத்துல பிக்சராக வச்சுருக்கிறாங்க. எல்லா மாதாவினுடைய உருவங்களும் இங்கே சேகரிக்கப்பட்டு அச்சிடப்பட்டு ரொம்ப அருமையாக வச்சுருந்தாங்க. நீங்கள் ஆலயத்துக்கு வந்திருந்தீங்கன்னா, பொறுமையாக பாருங்கள், ஒவ்வொரு படத்தையும் பொறுமையாக பாருங்கள். மாதாவுடைய பல்வேறு உருவங்கள் இங்கே அழகாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நிறைய இடங்களில் நம்ம பார்க்க முடியாது. இங்கே வந்து அதை மொத்தமாக சேகரித்து வைத்திருக்கின்றார்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விஷயம் போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல இறைமகன் இயேசுவின் மகிமைக்காகவும் புனிதர்களின் வணக்கத்திற்காகவும் புனித தோமையார், புனித சவேரியார், புனித தோம்னிக் சுவாமிநாதர், புனித திருத்தந்தை 10ஆம் பயஸ் ஆகியோரின் அழியா உடலின் அருளிக்கங்கள் வைக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. புனித தொன்போஸ்கோ இளைஞர் இயக்கத்தின் சார்பாக இது வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த திருப்பண்டம் பார்த்தீங்களா? நான் சொன்ன பெயர்கள் எல்லாம் அவர்களுடைய திருப்பண்டங்கள். இங்கே பாருங்கள், வந்தீங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த மாதிரி பகுதிகளில், அதுவும் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதனால் பார்க்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய பேருந்தில் ஏறினீங்கன்னா அடைக்கலாபுரம் பேருந்து நிறுத்தத்தில் நீங்கள் இறங்குங்க. அங்கே இறங்குனீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு நீங்கள் சுலபமாக வந்துவிடலாம். இங்கே பாருங்கள், புனித செபஸ்தியாருடைய திருவுருவம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. நிறைய புனிதர்களுடைய சொரூபங்கள் இங்கே வைக்கப்பட்டிருந்தது நண்பர்களே. அருமையான ஒரு ஆலயம், அமைதியான ஆலயம். ஆலயம் என்றாலே அமைதி இருக்கும். இங்கே நல்ல ஒரு அருமையான அமைதியான ஒரு சூழல் நிலவியது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த ஆலய வளாகத்தில் கொடிமரம் பாருங்கள், ரொம்ப அருமையான ஒரு கொடிமரம் வச்சுருக்கிறாங்க. சுற்றிலும் பாருங்களேன் வீடுகள். இந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கிறவங்க ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள் இல்லை? பாருங்களேன், அவங்க வீட்டுக்கு முன்னாலேயே அந்த சர்ச் இருக்குது. இதுதான் ஆலயத்தினுடைய வளாகம். சரி நண்பர்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு நாம் நுழைவதற்கு முன்பாக அந்த நுழைவு வாயில் இருந்தது இல்லையா, அதற்கு எதிரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு கெபி இருந்தது. அது இந்த அடைக்கலாபுரத்திற்கு சேர்ந்தது தான். வாங்க அந்த கெபியை பார்ப்போம் நம்ம. பாருங்கள், மூன்றடுக்காக அழகான ஒரு கெபி. இரண்டு புறமும் ஏறி சென்று பார்ப்பதற்கு வசதியாக படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். வாங்க இங்கே யார் இருக்காங்கன்னு பார்க்கலாம். இது அந்தோனியார் கெபி, புனித அந்தோனியாருடைய கெபி. பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்தோனியாருடைய சுரூபம் பாருங்கள், நேச்சராக இருக்குது பார்ப்பதற்கு. அருமையான வேலைப்பாடுகளுடன் கூடிய புனித அந்தோனியாரின் கெபி அடைக்கலாபுரத்தில் உள்ளது நண்பர்களே. அதுவும் அந்த சாலையின் பக்கத்திலே இருக்குது. திருச்செந்தூர் மெயின் ரோடு இருக்கு இல்லையா, அந்த மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. இதை நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் மாதா கோவில் பார்க்க வரலாம்.
கெபியினுடைய வளாகம். இந்த வளாகத்திற்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இந்த திருச்செந்தூருக்கு இப்போ தைப்பூச திருவிழாவிற்கு நிறைய பக்தர்கள் போகிறாங்க. அவங்களாம் தங்கியிருந்தாங்க. அதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த கெபினுடைய வரலாறை பற்றி கல்வெட்டும் வைக்கப்பட்டிருந்தது. இப்போ இங்கேயும் பாருங்கள், ஒரு அழகான ஒரு கல்லினால் செய்யப்பட்ட விளக்கு, எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருந்தது. இங்கேயும் திருப்பலிகள் நிறைவேறும் போல அதற்கான பீடத்தின் மேடையும் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த கொடிமரம் யாரால் கட்டப்பட்டது அப்படிங்கிற விவரத்தையும் அங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. 2012 கொடிமரம் கட்டப்பட்டிருக்குது. We. Lourdes Nadar நினைவாக லு. மரியதாசன் நாடாரால் கட்டப்பட்டது அப்படின்னு கல்வெட்டில் போட்டிருந்தது. என்ன நண்பர்களே, தூத்துக்குடி மாவட்டம் அடைக்கலாபுரத்தில் இருந்த அதிசய ஆரோக்கிய அன்னை ஆலயத்தையும் புனித அந்தோனியார் கெபியும் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக ரசிச்சிருப்பீங்க. நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அதுதான் அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கேன். சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் தேவைப்படுது, குறைவாக இருக்கிறீங்க. ஆனால் பார்வையாளர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. பார்க்கக்கூடியவங்க கொஞ்சம் சிரமம் பார்க்காம சப்ஸ்கிரைபர் பட்டனை நீங்கள் கொஞ்சம் கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கூடும். ஸோ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோக்கள் போடுவதற்கு அது எங்களுக்கு மிகப்பெரிய ஆர்வமாகவும் இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர். ஜூடு. வணக்கம் அன்புள்ளங்களே.